நம்ம எல்லாருமே நம்ம அன்றாட வேலைகளை செய்யறதுக்கே ரொம்ப சலிப்பாக ஃபீல் பண்ணுவோம். நிறைய இடங்கள்ல நான் ஒரு ஆளாக எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்கறதையும் பார்த்துருப்போம். அப்படி கேட்குறவங்க கூட இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்த பிறகு இனிமே அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்க மாட்டாங்க. அப்படி யாரை பத்தி பேச போற அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அதை நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு மூணு க்ளூ கொடுப்பேன். இந்த மூணு க்ளூவை வச்சு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க அவர் யாருன்னு. கண்டுபிடிச்சவங்க உடனே கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ பேருக்கு இவரை பத்தி தெரியுதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் க்ளூ, ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த இவரை பத்தி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிரீன் ஹில்ஸ் அப்படின்ற ஸ்கூல்ல சிக்ஸ்த் கிரேட் புக்கில் ஒரு சாப்டராகவே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? செகண்ட் க்ளூ, ஒரு யானை நம்மளை துரத்துச்சுன்னா நம்ம எல்லாரும் பயந்தடிச்சு ஓடிடுவோம் இல்லையா? ஆனா ஒரு யானை கூட்டமே இவரை துரத்தி அவரோட வீட்டை உடைச்சப்ப இவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். இப்போ மூணாவது க்ளூ, மேலே சொன்ன ரெண்டு க்ளூலையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாட்டாலும் கடைசியில் நான் இப்போ சொல்ல போற க்ளூவை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இவர் தான் நம்ம இந்திய நாட்டோட வனமகன். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் யாரை பத்தி பேச போறேன்னு. அவரு தான் அஸ்ஸாமை சேர்ந்த jadav payenge. தன்னோட முயற்சியில ஒரு காட்டையே உருவாக்குனவர். ஒரு செடியை நட்டு வச்சு அதை சரியான முறையில பாதுகாப்பா வளர்க்க நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். அப்ப ஒரு காட்டையே உருவாக்கணும்னா அவர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு? எப்படி அவருக்கு ஒரு காட்டை உருவாக்கணும்னு முதல்ல தோணுச்சு? காட்டையே உருவாக்க முடியும்னு எப்படி அவர் நம்புனாரு? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்ப நாம jadav பயங்கோட லைஃப்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வுகளை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம இந்தியால அஸ்ஸாம்ல உள்ள ஜோர்ஹாட் அப்படின்ற இடத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல jadav பிறக்கிறாரு. இவருடைய பதினாறு வயசுல ஒரு நிகழ்வை பாக்குறாரு. அந்த வயசுல அவர் பார்த்த அந்த நிகழ்வு தான் ஒரு காட்டையே உருவாக்கணும்னு அவரை முடிவெடுக்க வச்சிருக்கு. ஜாதவோட ஊர்ல எப்பயுமே மழைக்காலம் வந்துட்டாலே அங்க இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா ஆற்றுல இருந்து வருஷா வருஷம் வெள்ளம் வர்றது அப்படின்றது வழக்கமா இருந்திருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல, அதாவது அவரோட பதினாறு வயசுல ஒரு பெரிய வெள்ளம் வந்து ஜோர்ஹாட்டுக்கு வருது. வெள்ளத்துல பல விஷயங்கள் அடிச்சு வரப்பட்டாலும் நிறைய பாம்புகளை வந்து அடிச்சுட்டு வந்திருக்கு. அந்த வெள்ளத்தால கரை ஒதுங்கின பாம்புகள் அங்கங்க செத்தும் கிடந்திருக்கு. கொஞ்சம் பாம்புகள் வந்து உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்திருக்கு. அதை பார்த்த jadav வந்து அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட போய் கேட்கிறாரு, ஏன் இந்த மாதிரி பாம்பெல்லாம் வந்தது சாகுதுங்க, ஏன்னா அதுங்க ஊர்ந்து போயிருக்கலாம் தானே, ஏன் செத்து போகுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அங்க இருந்த பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஊர்ல தான் மரங்களே இல்லைலப்பா, ரொம்ப வெயில் அடிக்குதுல, அதனால சூடு தாங்காம இந்த பாம்புகள் எல்லாமே இறந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த பாம்புகளுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு jadav கேட்கறதுக்கு அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க நம்மளால என்னப்பா பண்ண முடியும், நம்மளால இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப jadav மைண்ட்ல என்ன ஓடுது அப்படின்னா, அப்ப இந்த உலகத்துல மரங்களே இல்லாம போச்சுன்னா மனிதர்களோட நிலைமையும் இப்படித்தானே இருக்கும் அப்படின்றத திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதை எப்படி நம்மளால எதுவுமே பண்ணாம இருக்க முடியும், கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கதானே செய்யும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த நிலத்தை இயற்கையாவே வந்து குளிர்விக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரே வழி என்ன, மரங்களை நடுறது தான். அப்ப கண்டிப்பா நம்ம மரம் நடணும் அப்படின்ற தீர்மானத்துக்கு வர ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஆளா நம்ம எப்படி பண்ண முடியும், ஊர் மக்கள்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாருமா சேர்ந்து மரங்களை நடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா எல்லாரும் இருக்கிற வேலையில இது வேறயா, நீ சும்மாவே இருக்க மாட்டியா, இது நம்மளால மட்டும் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது, வேலை ஏதாச்சும் இருந்தா போய் பாரு, எங்களையும் வேலையை பார்க்க விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா jadav தன்னோட முடிவுல தீவிரமா இருந்ததுனால கையில கிடைச்ச விதைகள்லாம் எடுத்துட்டு போய் அந்த தீவில விதைச்சு டெய்லி தண்ணி ஊத்த ஆரம்பிக்கிறாரு. ஆனா நாட்கள் ஆகுது, மாதங்கள் கடந்து போகுது. ஆனா அவர் போட்ட எந்த விதையுமே வந்து முளைக்கவே இல்லை. என்னடா இதுன்னு புரியாத jadav அங்க இருக்கிற ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட போய் ரீசன் கேட்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த மண்ணுல மூங்கில் மட்டும்தான்ப்பா வளரும், வேற எதுவுமே முளைக்காதுப்பா அப்படின்றாங்க. அதை கேட்ட ஜாதவுக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா எதுவுமே முளைக்காததுக்கு மூங்கில் முளைக்கும்னு சொல்லிட்டாங்களே அது போதாதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே மூங்கில் குச்சிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து அதை நட்டு வைக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த மூங்கில் வளர ஆரம்பிக்கிற பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜாதவுக்கு வந்து உயிரே வருது. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. இதுக்கப்புறம் மரம் நடுறது தான் என்னோட முழு வேலையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா வந்து அதை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறார். தன்னோட மனைவிக்கும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் தேவையானதை செய்யறதுக்கு அந்த ஊர்லயே கால்நடைகள் வளர்க்கறது, பால் விற்கிறது, அந்த மாதிரி விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அஸ்ஸாம் அரசாங்கமும் இந்த தீவுல வந்து மரங்கள் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுல வாலண்டியரா போய் jadav சேர்ந்துக்கிறாரு. பட் என்ன ஆகுது அப்படின்னா, எந்த முயற்சி பண்ணாலும் அங்க மூங்கில தவிர வேற ஒண்ணுமே முளைக்காது அப்படின்னு தெரிஞ்சதும் மூணு வருஷத்துலயே அந்த அரசாங்கம் வந்து அந்த திட்டத்தை வந்து கைவிட்டுடுறாங்க. ஆனா jadav எங்கேயும் போகல, அங்கேயே இருந்து வளர்ந்த மூங்கில பாதுகாக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுல ஏன் வேற எதுவுமே முளைக்க மாட்டேங்குது, காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்பதான் அவருக்கு ஜாதுநாத் அப்படின்ற ஒரு ப்ரொஃபசர் ஞாபகத்துக்கு வராரு. அசாம்ல இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ரொஃபசர். அவரை சின்ன வயசுல இருந்தே நம்ம ஜாதவுக்கு தெரியும். அவரை மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. ப்ரொஃபசர் ஜாதுநாத் என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற மரங்கள் எல்லாமே அங்க முளைக்கணும் அப்படின்னா அந்த அந்த விதை வந்து முளைக்கிற மாதிரி மண்ணோட தன்மையை நம்ம மாத்தணும். அதுக்கு நமக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னா மண் புழுக்களும் சிவப்பு கட்டெரும்புகளும் தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா ஜாதுநாத்தோட ஊர்ல வந்து மண்புழு அதிகம் இல்லாததுனால என்ன பண்றாருன்னா டெய்லி நூத்துக்கணக்கான சிவப்பு கட்டெரும்புகளை எடுத்துட்டு வந்து அந்த தீவுல போய் விட ஆரம்பிக்கிறாரு. இதையே வழக்கமாகவும் வச்சிருக்காரு. நாள் கணக்குல மாச கணக்குல சலிக்காம செஞ்சுக்கிட்டே இருக்காரு. டெய்லி நூத்துக்கணக்கான சிவப்பு கட்டெரும்புகளை எடுத்துட்டு போறது, அந்த லேண்ட்ல போய் விட்டுட்டு வர்றது, இதுதான் அவரோட வேலையாவே இருந்திருக்காரு. ஒரு நாள் காலையில வழக்கம் போல கட்டெரும்புகளை விட்டுட்டு மரங்களுக்கு தண்ணீர் ஊத்தலாம் அப்படின்னு வர்றப்பதான் அவர் ஒரு காட்சியை பாக்குறாரு. அந்த தீவுல அவ்வளோ நாளா மணலா இருந்த இடம் எல்லாமே புற்கள் முளைச்சிருக்கிறதா பாக்குறாரு. அப்புறம் என்ன, ஜாதவுக்கு ஃபுல் கான்பிடன்ட் வந்தாச்சு. இனிமே இங்க எல்லா மரங்களும் வளர்ந்துரும் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் அவரோட வீட்டுல மட்டும் இல்லாம ஊர்ல இருக்கிற ஆடு மாடு சாணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி உரம் தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு பழத்தோட கொட்டையை கூட கீழே போடாம இந்த தீவுல விதைக்கிறாரு. தண்ணீர் ஊத்துறாரு, உரங்கள் போடுறாரு, இதே வேலையா இருக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவர் போட்ட விதைகள் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அடுத்து என்ன ஒரு சிக்கல்னா, அவர் பாட்டுக்கு அந்த தீவு ஃபுல்லா விதைய போட்டு வச்சிருக்காருல, ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற செடிகளுக்கு நம்ம ஈஸியா தண்ணி ஊத்தலாம். ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது வந்து அவருக்கு சவாலா இருக்கு. இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்மளா இருந்தா என்னப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு விட்டுருப்போம்ல. ஆனா அவர் கொஞ்சம் கூட மனம் தளரவே இல்லை.
அதுக்கும் ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாரு. ஒரு செடியை சுத்தி மூணு குச்சியை ஊன்றாரு. அதுல ஒரு பானை மாதிரி ஒரு செட் பண்ணி அடியில ஒரு ஓட்டை போடுறாரு. அந்த ஓட்டையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணி விழுகிற மாதிரி பாத்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வழியை கண்டுபிடிச்சதுனால அவர் ஒரு தடவை அந்த பானையில அந்த தண்ணியை ஊத்திட்டா ஒரு வாரத்துக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ பார்ட் பார்ட்டா பிரிச்சுக்கிறாரு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட டேஸை ஒதுக்கி சமமா வந்து எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்துற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிக்கிறாரு. அப்புறம் என்ன, செடிகள் எல்லாமே மரங்களா வளர ஆரம்பிக்குது. மரங்கள் இருக்கிறதுனால பல பறவைகள் அந்த தீவுல வந்து வந்து தங்க ஆரம்பிக்குதுங்க. அந்த பறவைகள் பழங்களை சாப்பிட்டு போடுறத எச்சத்தாலையும் பல மரங்கள் அங்க வந்து முளைக்க ஆரம்பிக்குது. மரங்கள் எல்லாமே அடர்ந்து இருந்ததுனால முயல் மாதிரியான சின்ன சின்ன விலங்குகள் தான் முத முதல்ல அந்த காட்டுக்கு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மான், காட்டு மாடு அப்படின்ற பல விலங்குகள் வந்து இந்த தீ இந்த தீவுக்கு வந்து வர ஆரம்பிக்குது. காடு வந்து பெருசானதுனால அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாரு. மூங்கில்ல ஒரு வீடு மாதிரி பண்ணி அங்கதான் தன்னோட மனைவியோடையும் குழந்தைகளோடையும் நேரம் செலவிடுறாரு. அந்த காட்டுக்குள்ளேயே தான் வந்து அவரோட வேலையே இருக்குது. முழு மூச்சா அந்த காட்டை பாதுகாக்கிறதாவே அங்க வந்து இருந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு நாள் நைட்ல எல்லாரும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நாலஞ்சு யானைகள் வர்ற மாதிரி இவருக்கு ஃபீல் ஆகுது. உடனே தன்னோட ஃபேமிலியை கூட்டிட்டு அந்த வீட்டுல இருந்து வெளியே வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் பார்த்துட்டு இருக்காரு என்ன நடக்குது அப்படின்ட்டு. வந்த யானைகள் வந்து அவரோட மூங்கில் வீட்டை உடைக்க ஆரம்பிக்குதுங்க. அதை பார்த்த ஜாதவுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. அதுக்கு பதிலா மாறா அவர் வந்து சந்தோஷப்பட்டாராம். ஏன் தெரியுமா, ஒரு காடு வளமா இருக்கணும்னா அங்க கண்டிப்பா வந்து யானைகள் இருக்கணும். யானைகள் வந்து தன்னோட காட்டை தேடி வந்ததுனால இந்த காடே வந்து வளமா மாறப்போகுது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா வந்து அவர் கருத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாம்புகள், கழுகுகள், காண்டாமிருகம் இந்த மாதிரி பல காட்டு விலங்குகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியா ஒரு நாள் புலிகளுமே இந்த காட்டை தேடி வந்துருச்சு. இப்பதான் இந்த காடு முழுமையடைஞ்சிருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுது அவருக்கு. அப்பையும் jadav அந்த காட்டுக்கு போறதை விடல. புலிகளுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காம அவருக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி அவரோட வேலைகளை அன்றாடமா செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த பிரம்மபுத்திரா ஆத்துக்கு பக்கத்துல பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு காடே வந்து உருவாயிருச்சு. இந்த காட்டை உருவாக்க இவருக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு. முப்பது வருடங்கள் இவரோட விடாமுயற்சியால இந்த காடு உருவானதுனால இவருடைய செல்ல பெயரான மொலாய் அப்படின்ற பேரையே தான் இந்த காட்டுக்கும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் சரி, இவர் தான் இந்த காட்டை உருவாக்குனாருன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, முதன் முதல்ல ஜிட்டு கலிட்டா அப்படின்ற ரிப்போர்ட்டர் தான் நம்ம ஜாதவை வந்து பாக்குறாரு. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கலாம் பேசுறதை கேட்டு இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்துல ஜிட்டு கலிட்டா வந்து பார்த்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு ஜாதவை வந்து ரொம்பவே பாராட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாமே வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு கூட்டமா யானைகள்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதை பாக்குறாங்க. என்ன இந்த யானைகள் எங்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணி வர்றப்பதான் அந்த யானைகள் வந்து நம்ம jadav உருவாக்குனா காட்டுக்குள்ள வர ஆரம்பிக்குதுங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு காடை நம்ம பார்த்ததே இல்லையே, இது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த யானையை பின்தொடர்ந்து வந்த அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கேட்குறப்ப தான் இந்த காடு உருவான கதைகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துக்கே வந்து இப்படி ஒருத்தர் வந்து ஒரு காட்டையே உருவாக்குனாரு அப்படின்றது தெரிய ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவரை பத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியாகுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தி மொலாய் வனம் அப்படின்ற ஷார்ட் பிலிம் வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல திரையிடுறாங்க.
அதே வருஷம் இவருடைய முயற்சியை மையமா வச்சு பல ஆவணப்படங்கள், புத்தகங்கள் வெளியிடுறாங்க. இப்படிதான் நம்ம வந்து இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவுல ஒரு காட்டையே உருவாக்கின இவரோட செயலை பாராட்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இவருக்கு வந்து இந்திய வனமகன், அதாவது forest man of India அப்படின்ற பட்டத்தையும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மதிப்புறு முனைவர் பட்டத்தை வந்து கவுஹாத்தி பல்கலைக்கழகம் கொடுத்து இவரை சிறப்பிச்சிருக்காங்க. இவரோட புகழ் உலகம் ஃபுல்லா பரவுது. அமெரிக்கால இருக்கக்கூடிய கிரீன் ஹில்ஸ் ஸ்கூல்ல வந்து சிக்ஸ்த் கிரேட் பசங்களுக்கு இவரை பத்தி ஒரு பாடமே வந்து கொடுத்துருக்காங்களாம். சூப்பரா இருக்குல்ல? இவரோட லைஃபை கேட்கறப்ப நம்மளுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கு. ஃபைனலா ரிப்போர்ட்டர்ஸ் அவரை மீட் பண்ணி அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த தீவோட மறுபக்கமும் வந்து இதே மாதிரி மணலாத்தான் இருக்கு, ஸோ அந்த பகுதியையும் நான் காடா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்காக அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அவங்க எதுவுமே பண்ணாம இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப சொல்லுங்க, ஒரு ஆளா இருந்து ஒரு காட்டையே உருவாக்க முடியும் அப்படின்னா நம்மளால முடியாதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்லையா? இவரோட வாழ்க்கை எனக்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பா இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும்னு நம்புறேன். எடுத்த உடனே இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.